பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயிலில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் 100. திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அனைத்துலகோரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, மூவொரு தெய்வமே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மகிழ்ச்சியோடு உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். திருப்பாடலோடு உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களை படைத்தவர் நீர், எங்களை பாதுகாக்கின்றவர் நீர். உம்முடைய ஆடுகள் நாங்கள். ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆடுகளாகி எங்களை நீர் நிறைச்சலுக்கு அழைத்து சென்று அப்பா எங்களுடைய இருதயத்தை உம்முடைய அன்புனால நிரப்பி, உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பி, எங்கள் ஆன்மாவை ஆற்றி தேற்றி ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கின்றீர். எங்களை நீர் தூக்கி சுமக்கின்றீர். செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொள்கிறீர். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, தீங்கு உனக்கு நேரிடாது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எல்லா தீங்கிலிருந்தும் எல்லா சாத்தான் விரிக்கிற வலையிலிருந்தும் கண்ணிலிருந்தும் எங்களை விடுவிக்கின்றீரப்பா. நீர் நல்லவர், என்றும் உள்ளது உமது பேரன்பு. நீர் நம்பத்தகுந்தவர், நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காதவர், கைவிடாதவர் என்று சொல்லி அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். இந்த புதிய நாளை கொடுத்து இந்த ஓய்வு நாளில் உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்களுக்கு ஆன்ம உணவாக, எங்களுக்கு பலனாக, எங்களுக்கு திடனாக இருந்து இன்றைய நாள் முழுவதும் எங்களை காத்து கொண்டிருக்கின்றீர். எங்களை தூக்கி சுமந்து கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? நீர் எங்களுக்காக அப்பா ஒவ்வொரு நாளும் அப்பா வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய தெய்வீக அன்புனால் எங்களை நிரப்பி உம்முடைய பாதுகாப்பை எங்களுக்கு தந்து அப்பா நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டு வருகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, எங்களை நேசிக்க ஒருவரும் இல்லை. தோ நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையோடு கூட எங்களை கண்டு எங்களை அன்பு செய்து எங்களை அரவணைத்து எங்கள் பாவங்கள் எங்கள் குற்றம் குறைகளை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல தூக்கி எறிந்துவிட்டு எங்களை மன்னிக்கிற தெய்வமாக, எங்களை சுத்திகரிக்கிற தெய்வமாக, எங்களை தூய்மைப்படுத்துகிற தெய்வமாக நீர் ஒருவரே இருக்கின்றீர் ஐயா.
என்னுடைய கடந்த கால வாழ்க்கை, எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கை, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்திருக்கிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. எங்களை பற்றிய உம்முடைய அறிவு எங்களுக்கு வியப்பாயுள்ளது என்று சொல்லி திருப்பாடலை நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா, எங்களை அறிந்திருக்கிற தெய்வம் நீர். எங்களை பற்றியதான உம்முடைய அறிவு எங்களுக்கு வியப்பாயுள்ளது என்று சொல்லி நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்நாளின் ஒவ்வொரு பக்கத்தையும் நீர் அறிந்திருக்கின்றீர். படுக்கையில் நாங்கள் வடிக்கிற கண்ணீரை அறிந்திருக்கின்றீர். எங்கள் இருதயத்தில் இருக்கிற துக்கங்களை அறிந்திருக்கின்றீர், துயரங்களை அறிந்திருக்கின்றீர். எங்கள் நாவிலிருந்து ஒரு வாக்கு புறப்படும் முன்பதாகவே நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. எங்கள் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களை சுற்றிலும் எங்களை நெருக்கி நீர் எங்களை அரவணைக்கின்றீர். எல்லா விதமான சூழ்நிலைகளும் ஆண்டவரே உமக்கு வெளிச்சமாயுள்ளதப்பா. இந்த ஜெப வேளையில நாங்கள் இருக்கிற நிலையோடு கூட உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம். இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரம்தான் எங்களை தாங்குகிறது, உம்முடைய பிரசனம் தான் எங்களை தூக்கி சுமக்கிறதப்பா. எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ கவலையான சூழ்நிலைகள், கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகள், எத்தனையோ நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் எங்களை சுற்றி நெருக்கி இருந்தாலும் அப்பா, நீர் என் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அந்த காருண்யத்தின் நிமித்தமாக எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிலை குலையாமல் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீர் இருப்பதனால் தான் நாங்கள் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிக்கையிடுகிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் வானக தூதர்களோடும் விண்ணக சேனையோடும் பரிசுத்தர் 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 என்று சதா காலம் உம்மை துதிப்பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து கொண்டு சர்வ வல்லமையுள்ள தெய்வமாகிய உம்மை, சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வமாகிய உம்மை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரையும் சேரக்கூடாத வழியில சேருகின்றவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர் நீர் ஒருவரே. பரிசுத்தர் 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 என்று உம்முடைய தூய திருநாமத்தை உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. அப்பா, இதோ ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கின்றீர். உம்முடைய வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தையினால எங்களோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கின்றீர், எங்களை சீர்படுத்தி கொண்டிருக்கின்றீர், எங்கள் வழிகளை எல்லாம் செம்மையாக்குகின்றீர். நடக்க வேண்டிய பாதையை ஒரு ஆலோசனை தந்து நீர் எங்களுக்கு காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட இதோ தொழுநோயாளர் ஒருவர் வந்து நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால முடியும் என்று சொல்லி முழந்தாள் படியிட்டு வேண்டுகிறார். ஆமாண்டவரே, அவரின் மீது நீர் பரிவு கொண்டு உம்முடைய கரத்தை நீட்டி தொட்டு நான் விரும்புகிறேன் உனது நோய் நீங்குக என்று சொல்லி சுகப்படுத்துகின்றீர். நீர் சொன்ன மாத்திரத்தில் தொழுநோய் அவரை விட்டு நீங்கியது, அவர் நலமடைந்தார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் அது அப்படியே நடக்கும் ஐயா. நீர் ஒரு வார்த்தை கட்டளையிட்டால் அது அப்படியே நடக்கும். உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு ஆண்டவரே. அப்பா, அந்த வல்லமையை, உம்முடைய வார்த்தையின் வல்லமையை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு விளக்கி கொண்டிருப்பதற்காக, எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எவ்வளவு பரிவுள்ள தெய்வம், காருண்யம் உள்ள தெய்வம், இரக்கமுள்ள தெய்வம் என்பதை எங்களுக்கு உணர்த்துகின்றீர் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாள்ல எங்களையாகவே நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த தொழுநோயாளர்கள் இதோ சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறதை நாங்கள் பழைய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கின்ற லேவியர் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தையில் அப்பா தொழுநோயாளர்கள் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுவதை, ஒதுக்குப்புறமாக சமுதாயத்தில் தள்ளப்பட்ட நிலையில், வெறுக்கப்பட்ட நிலையில், குடும்பத்தாரால சமுதாயத்தினரால மறக்கப்பட்ட நிலையில் வாழ்வதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆமாய்யா, நீர் வாழ்ந்த காலத்திலும் கூட அப்பா தொழுநோயாளிகளுக்கு மதிப்பில்லை, அடையாளம் இல்லை, அங்கீகாரம் இல்லை. ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் மத்தியில தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒரு புறக்கணிக்கப்பட்ட நிலையில என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை ஏற்றுக்கொள்ள யாரும் இல்லை என்று சொல்லி வேதனையோடு கண்ணீரோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் ஐயா. இந்த ஜெப வேலையில அப்பா உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் உம்மை நம்புகிற ஒரு ஒரு மனிதருக்கும் எப்பொழுதும் உண்டு, என்னாலும் உண்டு. ஒரு நாளும் அவர்கள் புறக்கணிக்கப்படுவதில்லை என்பதை உறுதியாய் எங்களுக்கு எடுத்து கூறுகின்றீர் அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. குறிப்பாக ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக தொழுநோய்கள் ஆண்டவரே அப்பா, நாங்கள் உடல் அளவில் நன்மையானவர்களை பெற்றிருந்தாலும், நல்லவர்களாக இருந்தாலும், உடல் அளவில் எங்களுக்கு எல்லாவும் ஆண்டவரே சீராய் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் ஆண்டவரே எங்களுடைய மனதளவில் அப்பா, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அப்பா எங்களுக்குள்ள அநேக தொழுநோய்கள் இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய இருதயங்கள் தூய்மையாக்கப்பட வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும் அப்பா, புது படைப்பாய் நாங்கள் மாற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்குள்ள வரும் பொழுது, உம்முடைய பிரசன்னம் எங்களை நிறைக்கும் பொழுது, உம்முடைய பிரசன்னத்துல ஒவ்வொரு நாளும் நாங்கள் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்கும் பொழுதுதான் அப்பா எங்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகும், எங்களுக்குள்ள இருக்கிற தொழுநோய்கள் நீங்கும். அநேகரை நாங்கள் அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக, அநேகருக்கு உம்மை நாங்கள் எடுத்துச் சொல்லுகிற பிள்ளைகளாக எங்களால் மாற முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. தூய லூர்து அன்னை திருவிழாவை எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து கொண்டாடுகின்ற இந்த நாள்ல அப்பா நோயாளர்களுடைய தினத்தையும் கூட நாங்கள் கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாள்ல ஒவ்வொரு நோயாளிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களினால, வேதனைகளினால, சோதனைகளினால கைவிடப்பட்ட நிலையில வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மனவியாதி, உடல் வியாதி என்று சொல்லி அப்பா வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கங்களையும் திரும்பி பார்க்கும் பொழுது வலிகளோடும் வேதனைகளோடும் போராட்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கு பார்த்தாலும் பிரச்சனை, எப்படி பார்த்தாலும் பிரச்சனை என்று சொல்லி அப்பா எல்லாம் இருளடைந்த சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசனம் ஒவ்வொருவரையும் மாற்றட்டும், தேற்றட்டும் அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி.
அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கின்றோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. அப்பா, நீர் ஒருவரே உம்மண்டை நாடி தேடி ஓடி வருகிற பிள்ளைகளை கைவிடாத தெய்வம் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்துல உம்மை தேடி ஓடி வந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய அப்பா விண்ணப்பத்திற்கும் பதில் கொடுப்பீராக. கண்ணீர் நிறைந்த ஜெபத்தை கேட்பீராக. வாழ்க்கையிற்குரிய ஆசீர்வாதங்களை தடை செய்திருக்கிற பொல்லாத பிசாசுகளோடு நீர் போரிடுவீராக. அப்படியாக ஒரு பூரண விடுதலை பெற்ற மகனாக மகளாக உமக்காக எழும்பி பிரகாசிக்கக்கூடிய வல்லமை என்று தருவீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோமப்பா. கண்ணீரை காண்கிறவரே கண்ணீரை துடைத்தருளும் ஐயா. இருதயத்தினுடைய பாரங்களை அறிந்திருக்கிறவரே நீர் ஒரு விடுதலை தாரும் ஐயா. இந்த ஜெபத்துல படுத்தால் உறக்கம் வராமல் எதையோ குறித்த கவலைகள், கண்ணீர்கள், படுக்கையில கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உற்ற நண்பரால உறவால கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள் அப்பா தன்னுடைய இயலாமையினால, ஒன்றுமில்லாமையினால, பண குறைபாடுகளினால, பொருளாதார வசதியின்மையினால, சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற, சமுதாயத்தினால வெறுக்கப்பட்டிருக்கிற, தள்ளப்பட்டிருக்கிற சகோதர சகோதரியுடைய கரத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஆளுகை செய்யட்டும். அப்படியாக இந்த ஜெப வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிறவர்கள், நாங்கள் ஜெயிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய பிரசன்னம் தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யட்டும். அப்படியா இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகான மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளை அப்பா இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்திலேயே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.